பாண்டியர்களோட வரலாறு அப்படின்னா பாண்டியரோட வரலாறு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தாலே அது தேவன்மாரோட ரத்தமாக தான் இருக்கும். இன்னல்களையும் பல போராட்டங்களையும் கடந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து நம்மகிட்ட பேசும்போது அண்ணா இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்மளுக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. அன்றைய காலகட்டத்தில் நமக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள். அவர் இப்படி ஒரு முன்னெடுப்பு, ஒரு மாநாட்டிற்கான ஒரு முன்னெடுப்பை எடுக்கும்போது அவருக்கு துணை நிற்க வேண்டியது நம்ம அத்தனை பேரோட கடமை. இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்காக, சட்டமன்ற தேர்தலுக்காக பல்வேறு அரசியல் கட்சிகளும் வந்து தயாராகிட்டு வராங்க. பெரிய பெரிய அரசியல் கட்சிகளே தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து துவங்கிட்டாங்க. மாநாடுகள் அறிவித்து மாநாடுகளை நடத்திட்டு இருக்காங்க. பல சமுதாய கட்சிகளும் மாநாட்டை வந்து நடத்தியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, வன்னியர்களுக்கான பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, தலித்துகளுக்கான திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிகளுமே இன்றைக்கி வந்து மாநாட்டை வந்து நடத்திட்டு வராங்க. ஒரு சில கட்சிகள் அவர்களுக்கு வந்து பின்புலத்திலிருந்து அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அந்த தேவர் சமுதாய கட்சிகளோட எதிர்காலம் என்ன? இவர்கள் மாநாடு ஏதாவது அறிவிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவர் அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மாநாட்டை வந்து அறிவிச்சிருக்காரு. டிசம்பர் ஏழாம் தேதி தென்காசியில் வந்து மிக பிரம்மாண்டமாக தேவர் மாநாடு, போர்க்குடி மக்களினுடைய பாதுகாப்பை வலியுறுத்தி அவ அவர்களுடைய உரிமை காக்கும் வகையில் ஒரு மாநாட்டை வந்து அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த மாநாடு வந்து டிசம்பர் ஏழாம் தேதி நடக்குது. தமிழகத்திலிருந்து mukkulathor சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லா இடத்துலையும் இருந்து வந்து கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான வகையில் நடக்கும். இதற்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஆதரவை கொடுக்க வேண்டும். இந்த மாநாட்டை வந்து ஒரு மாநாட்டிற்கான ஒரு விழிப்புணர்வு பொதுக்கூட்டத்தை வந்து இன்னைக்கு புளியங்குடியில் வந்து அவர்கள் நடத்த தேவர் மாநாட்டோட ஒரு விழிப்புணர்வு பொதுக்கூட்டமாக இந்த பொதுக்கூட்டம் வந்து புளியங்குடியில் வந்து இன்னைக்கு நடக்குது. கண்டிப்பாக தொடர்ந்து இசக்கிராஜா தேவர் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு வந்து அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க வேண்டும். அதோட அவசியம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து சிலர் வந்து சமுதாய தலைவர்கள்லாம் வந்து பேசுவாங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அவர்களும் இவர்களும் ஒன்று. அதெல்லாம் சும்மா ஏமாற்று வேலை, ஒரு கண் துடைப்பு சொல்கிறேனே, அது உண்மைக்குமே ஒரு மிகப்பெரிய நாடகம். அது அப் அப்படி பேசி ஆனால் அவர்களுக்கு ஆதரவான நிலையில் தான் அவர்கள் செயல்படும். அந்த அது பேசுகிறதே அவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு தான். இப்போ ஒரு தப்பு அப்படின்னா தப்பை அப்படி கண்டிக்கணும்ல, தப்பு அப்படின்னா அது கண்டிக்கணும், அதுதான் சரி. ஆனால் நீங்கள் வந்து தப்பு கிடையாது, ரெண்டுமே சரி அப்படிங்கிறது வந்து எப்படி ரெண்டுமே தப்பு ரெண்டுமே சரி அப்படின்னா அப்போ எது தப்பு எது சரிங்கிறது யாருக்குமே தெரியாமல் போயிருமே.
அப்போ அது மறைக்கிற ஒரு விஷயம் தானே. சிந்திச்சு பாருங்கள். ஏ ரெண்டுமே தப்பு, ரெண்டு பேருமே தப்புப்பா, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, ரெண்டு பேர் மேலேயும் ரெண்டு பேரும் பண்ணுறதும் கரெக்டு தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலே அப்போ யார் மேலேயோ இருக்கக்கூடிய தப்பை நீங்கள் மறைக்கிறீங்க அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். தப்பை வந்து சரி செய்யணும். சரி செஞ்சு ரெண்டு பேரும் ஓகே அப்படின்னா அது வந்து சரியான ஒரு முடிவாக இருக்கும். ஆனால் அதை விட்டுக்கிட்டு இன்றைக்கி சில தலைவர்கள் வந்து அப்படி பேசுவாங்க. ஆனால் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மட்டும் தான் தப்பை தப்புன்னு சுட்டி காட்டக்கூடிய ஒரு தலைவர். அதுதான் இங்கே பலருக்கு பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் அவரை வந்து ஜாதி வெறியர், இவர் வந்து ஜாதிக்காக பேசுறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜாதிக்காக பேசுறதுக்கும் ஒருத்தர் தேவை தானே, தப்பை தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் தேவை தானே. அதுதான் இன்றைக்கு பல இளைஞர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ தப்பு நடக்கு, தப்பை தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே அப்படிங்கிறது இங்கே பல பலருடைய ஒரு ஏக்கமாகவும் ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. மற்றவர்கள் எல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக நம்ம வந்து நாளைக்கு ஒரு அரசியலுக்காக சில விஷயங்கள் நம்ம விட்டு கொடுத்து போவோம், விட்டு கொடுத்து போகலாம். எதை எதை விட்டு கொடுக்கணும்னு இருக்குல்ல, எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ அப்படி தான் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து மற்ற சமுதாயத்துக்கு அவர் இணக்கமாக இருக்கிறார். பலருக்கும் பல விஷயங்களை விட்டு கொடுக்கிறார். ஆனால் சில விஷயங்களை மட்டும் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அது குறிப்பாக நம் சமுதாயத்தோட வரலாறு. அது வெறும் வரலாறா பேப்பரில் காகிதத்தில் இந்த உட்காந்து இது வந்து தேவர் சமுதாய வரலாறு, இது வந்து இந்த சமுதாய வரலாறு அப்படின்னு எழுதி வச்சுட்டு போனதா? அது பாட்டன் முப்பாட்டனுடைய ரத்தம். பாண்டியர்களோட வரலாறு அப்படின்னா பாண்டியரோட வரலாறு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தாலே அது தேவமாரோட ரத்தமாக தான் இருக்கும். பாண்டியர்களோட வரலாறு அப்படின்னு நீங்கள் உங்கள்கிட்ட ஒருத்தன் எடுத்து கொடுத்தான் அப்படின்னா அது அத்தனையும் தேவமாரோட ரத்தம். இப்போ கயத்தார் போர் எடுத்துவங்க, வெட்டும்பெருமாள் பாண்டியர் நடத்திய போர் அப்படி ஓகேவா? அந்த போரோட ஆதாரம் என்ன? பத்து நடுக்கல். பத்து நடுக்கல் என்னது? பத்தும் செத்தது அத்தனை பேரும் தேவமார். அங்கே ஆயிரக்கணக்கான பேர் செத்தாங்க கயத்தார் போரில். செத்தவன் அத்தனை பேரும் தேவமார். வேற யாரோட வேற யாரோட ரத்தமாக அங்கே சிந்திருக்கா? முதல் சுதந்திர போர் பூலித்தேவர் நடத்தினார், செத்தவன் அத்தனை பேரும் தேவமார். குலசேகர பாண்டியன் கோட்டை போர், அங்கே மார்பை காட்டி நின்றார்கள் தமிழர்கள், செத்தவன் அத்தனை பேரும் தேவமார். ஸோ இப்படி வரலாறு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெறும் காகிதத்தில் பேப்பரில் எழுதி வச்சது கிடையாது. இது அத்தனையுமே தேவமாரோட ரத்தம். அப்போ அந்த வரலாற்றை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பணியை, மிகப்பெரிய ஒரு குரலை வந்து இந்த சமுதாயத்துக்காக கொடுத்தவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள். கிட்டத்தட்ட இந்த ஐந்து வருட காலம், இந்த தேர்தல், அந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தலுக்கான காலகட்டம் கிட்டத்தட்ட ஐந்து வருட காலம். இந்த ஐந்து வருட காலகட்டத்திலையும் இந்த சமுதாயம் பல இன்னல்களையும் பல போராட்டங்களையும் கடந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து நம்மகிட்ட பேசும்போது அண்ணா இப்படிலாம் பேசுகிறாங்க, நம்மளுக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. அன்றைய காலகட்டத்தில் நமக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் தான். அவர் இப்படி ஒரு முன்னெடுப்பு, ஒரு மாநாட்டிற்கான ஒரு முன்னெடுப்பை எடுக்கும்போது அவருக்கு துணை நிற்க வேண்டியது நம்ம அத்தனை பேரோட கடமை. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் துணை நிற்பீர்கள் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன்.